அசத்தல் ஏசி திருவிழா, இது டார்லிங் ஏசி திருவிழா. 5 ஸ்டார் ஆஃபர்ல
5 ஸ்டார் ஏசிஸ் உங்க பட்ஜெட்ல நம்ம டார்லிங்ல.
நம்ம டார்லிங்ல.
நம்ம டார்லிங் ஏசி திருவிழால ₹1 முன்பணம் மட்டும் செலுத்தி அஷூர் கிஃப்ட்களுடன் ஏசிகளை வாங்கிச் செல்லுங்கள்.
ஹந்திரி வந்து ஃபுல்லாக லைவ் பார்த்துட்டு இருந்தீங்க, சூப்பராக இருந்துச்சு. காஃபி கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடை பார்த்தீங்கன்னா சன் இதுக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடத்தூர் ஸ்டாப்பிங் இறங்கினோடனே பக்கத்தில் இந்த கடை இருக்குது. ஜூஸ் கடை செம்மையாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து நீங்கள் எப்படி சொல்கிறதுனா ஷார்ட்டாக சொல்கிறேன். இந்த இருக்கார் அவர் பேர் வந்து, சார் உங்கள் பேர் நேம் என்ன? Name, good name, good name. ஆ ஷாஹிமா? ஷஹீம். ஷாஹிம் வந்து சென்னையில் எல்லா மியூசிக் டைரக்டருக்கும் இவர் தான் வந்து ஸ்பெஷலாக போட்டு கொடுப்பாரு. ஓகேவா? இமான் சரி, அனிருத் சரி, எத்தனை பெரிய பெரிய ஆக்டர்லாம் வந்து ஒரு ரெஸ்ட் எடுத்தால் நம்ம ஊர் கஞ்சாஸில் காரைக்காலை போய் டீ குடிப்போம், இல்லைன்னா வந்து ஒரு முக்கியமான இடத்துல போய் நம்ம டீ குடிப்போம். அதே மாதிரியே அந்த இடத்துல போய் ஜூஸ் போட்டு ஜூஸ் குடிக்க ஒரு மனிதர், ஓகேவா? அவர் வந்து ஜூஸ் போட்டார்னா எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள். ஒரு டைரக்டரு, ஒரு ப்ரொடியூசரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ, அப்புறம் மியூசிக் டைரக்டரு, இவங்கெல்லாம் வந்து ஜூஸ் குடித்தாங்கன்னா எவ்வளோ ஒரு காஸ்ட்லியாக குடிப்பாங்க கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தான் இவர் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக போடுவார். இப்போ ஒரு ஜூஸ் போட்டிருக்காரு, ஸ்ட்ராபெரி மிஷினில் உள்ள ஜூஸு. வேறு அது உள்ளே பாருங்க எவ்வளோ திக்கு இருக்குது பாருங்களா, வேறு லெவலில் இருக்குது. இதை தான் இப்போ நான் சாப்பிட போகிறேன்.
அலைச்சலே இல்லாம வீட்டுக்கு தேவையான மொத்த பொருளையும் ஒரே இடத்துல வாங்கலாம்.
லிஃப்ட் மற்றும் பார்க்கிங் வசதியுடன் மிக பிரம்மாண்டமாய் விநாயகா எலக்ட்ரானிக்ஸ், காமராஜர் சாலை, CRC bus depot அருகில், karaikal.
ஆஹா, சூப்பராக இருக்குது. தொடர்ந்து ஹந்திரி லைவ் பார்த்துட்டு இருங்க. இங்கே வந்து எல்லா ஜூஸுமே இருக்குதுங்க. என்ன வேணும் உங்களுக்கு எல்லாமே இங்கே இருக்கும். ஜூஸ் இருக்குது, ஜூஸ் வகையில் எல்லாமே இருக்குது. லெஸ்ஸிலாம் குடிச்சிங்கன்னா தரமாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கடையில் 100 ரூபாய்க்கு தான் எல்லாமே இருக்குது. நீங்கள் மெனு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சாப்பிடு சாப்பிடு மெனு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆக்சுவலாக 100 ரூபாய்க்குள்ளே தான், 100 ரூபா அதுக்கு மேலே தாண்டாது எதுவுமே. அவ்வளோ காஸ்ட்லியாக எது வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். வந்தீங்கன்னா ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு அதுனா அமைதியாக அப்படியே ஜாலியாக உட்காந்து ஜாலியாக பேசிக்கிட்டு சூப்பராக சாப்பிட்லாம். இந்த கடை எனக்கு வந்து ஆடு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக இவங்க வந்து கம்போசர் அப்படின்னு சொல்லலாம், ஓனர் வச்சுக்கலாம், அது ஒரு விஷயம், அது அப்புறமா சொல்லுவோம். ஏன்னா எதுக்கு சொல்லுவேன்னா கம்போசர்னா ஒரு மியூசிக் டைரக்டர் எத்தனை நிறைய பேர் வந்து அதை சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்போ வந்து எவ்வளோ டேஸ்ட்டாக அந்த கடையை வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் இந்த கடைக்கு கண்டிப்பாக நீங்கள் வாங்க. எது நீங்கள் சாப்பிட்டாலும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கண்டிப்பாக இருக்கும், டேஸ்ட் இல்லாமல் இருக்காது, அப்படியே நேச்சுரலாக இருக்கும். பாருங்களேன், நான் சாப்பிட்டு பார்க்குறேன். இது எடுக்கும் போதே உங்களுக்கு தண்ணி மாதிரியாக ஊற்றுது, அப்படியே எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா இல்லையா? அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இங்க பாருங்க எப்படி நிற்கிது பாருங்க திரண்டு. ஆஹா, ஸ்ட்ராபெரியே நேராக சாப்பிட்டா கூட அந்த டேஸ்ட் இருக்காது. பட் இதில் வந்து சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் இருக்குது. எப்படி இருக்கு பாரு,
பணம் கொடுத்து ஃபைன் கட்டி ரெசிப்ட் வாங்குறத விட அந்த பணத்தில் ஹெல்மெட் வாங்கிட்டா சட்டத்தை மதிச்ச மாதிரி ஆயிடும்ல. அதான் சக்தி டிவிஎஸ்ல ஹெல்மெட் வாங்கிட்டேன். தலைக்கவசம் உயிர் கவசம்.
ஹெல்மெட் வாங்க வாங்க. சக்தி டிவிஎஸ், முருகராம் தேட்டர் அருகில், திருநள்ளார் ரோட், காரைக்கால்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கா? டேஸ்ட்டாக இருக்குது. இன்னொரு விஷயமும் நான் வந்து சாப்பிட்டேன். நம்ம எல்லாமே வந்து இது சாப்பிடுவோம், அது பேர் என்ன, ரோல் சொல்லிட்டு ரோல் சாப்பிடுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் சாப்பிடுவோம். என்ன பார்த்தீங்கன்னா அந்த சவர்மா சாப்பிடுவோம். எனக்கு வந்து நான் ஒரு நாள் சவர்மா நினச்சி நான் எப்படி கேட்டேன், சப்போ அவருக்கு புரியல. பட் சவர்மான்னு கொடுத்துட்டாரு. நானும் சாப்பிட்டேன். ஆ, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாதி பாதி கட் பண்ணி வச்சுருந்தாரு. அதை உரிக்கும் போது சான்ஸே இல்லை. நான் வந்து உண்மை தான் பேசுவேன். நல்லா இருக்குன்னா நல்லா நல்லான்னு சொல்லுவேன், நல்லா இல்லைன்னு நல்லா இல்லைன்னு சொல்லிடுவேன். உண்மையிலேயே இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையிலேயே நீங்கள் வந்தீங்கன்னா, இஸ்மாயில் நீங்கள் சொன்னீங்க, நான் வந்தேன், நான் சாப்பிட்டேன், 100% 101% சூப்பராக இருக்குன்னு கண்டிப்பாக நீங்கள் சொல்லுவீங்க கமெண்டில். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த கடையை வந்து நான் இப்போ நான் முடிஞ்ச உடனே எங்கே இருக்குது அந்த போர்டு கீடு எல்லாமே லைவில் காமிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பயன்பெறணும் அப்படிங்கிறது தான் அந்த வீடியோ. நீங்கள் ஓகேவா? இப்போ நமக்கு வந்து யார் யார் ஆட் கொடுத்துருக்கா அப்படிங்கிற லிஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி கழட்டிடுறேன், இருட்டாக இருக்குது, ஒரு நிமிஷம் இருங்க. ஃபஸ்ட்டு வந்து டிவிஎஸ் கம்பெனி வந்து ஒரு நிமிஷம் எழுதி வச்சுட்டேன் ஆக்சுவலாக. ஏன்னா அங்கே வந்து ரொம்ப கூட்டமாக இருந்தாலும் நம்மளால சொல்ல முடியல. ஆக்சுவலாக இங்கே வந்து நம்ம எப்படியோ சொல்லிடுங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா நமக்கு ஆடு கொடுத்தவங்களை வந்து கண்டிப்பாக சொல்லிடுங்க. ஃபஸ்ட் நம்ம சொல்லுவோம் என்ன கடை பார்த்தீங்கன்னா சக்தி டிவிஎஸ் வந்து நமக்கு ஆடு கொடுத்துருக்காங்க. கோடான கூடிய நன்றி. சக்தி டிவிஎஸ் கடையில் காரைக்காலில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினாக வந்து பேட்டரி பைக்கை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக பேட்டரி பைக் இருக்குது, நீங்கள் வந்து பயன்பெறணும் அப்படிங்கிறது தான். பேட்டரி பைக் அங்கே புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எல்லா ஆட்டோலையும் உங்களுக்கு போஸ்ட் ஒட்டியிருப்பாங்க. கண்டிப்பாக அந்த சக்தி டிவிஎஸ்னால் நிறுவனம் சூப்பராக இருக்கும். ஏதாச்சும் ஒன்றுனா ஃபோன் பண்ணாங்கன்னா உடனே போய் சர்வீஸ் பண்ணி செஞ்சு ஸ்பாட்லேயே சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. நல்ல தரமான ஒரு கம்பெனி, என்றைக்குமே சரி தரமாக இருக்கும். புது புது பைக்லாம் போட்டே இருக்காங்க. ஆஃபீஸ் உள்ளே போகும்போது பார்த்தோம்னா பிரம்மாண்டமான ஒரு பைக் நிற்கிது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எம்எஸ் பழமுதிர் சோலை அப்படிங்கிற ஒரு கடை வந்து எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மெயின் ரோட்டில் இருக்குது. மந்தி ஹோட்டல் இருக்குமா, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது மெயின் ரோட்டில். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பழங்கள் எல்லாமே இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சண்டே போனீங்கன்னா ஸ்பெஷலாக எல்லாமே அடிக்கடிக்கு வச்சுருப்பாங்க. எவ்வளோ சாப்பிடு சொல்லுவாங்கன்னா அவ்வளோ பழங்கள் இருக்கும். எல்லாமே வந்து ஒரு மலிவான விலையில் இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கடை அப்படின்னு ஒரு கடை இருக்குது. அது பள்ளிவாசல் தர்கா பக்கத்தில் நான் வீடியோவில் காமிச்சு லைவில். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எப்படி சொல்கிறதுனா எல்லாமே இருக்குது, எல்லா ட்ரெஸ்ஸுமே இருக்குது. குழந்தைகளுக்கு, ஆண்களுக்கு எல்லாருக்குமே வந்து விதவிதமான ட்ரெஸ்ஸு வச்சுருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக பயன்பட்டு அந்த நம்ம கடையில் நீங்கள் எடுங்க. கண்டிப்பாக நான் வீடியோ போடும்போது நம்ம கடை ஆடு கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுப்பேன். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு காரை எலக்ட்ரிக்கல் கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நானும் எப்போ போனாலும் என்ன சொல்லுவாருன்னா, சொல்லுங்கம்மா அப்படி தான் சொல்லுவார். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். காரை எலக்ட்ரிக் கடைக்கு ஹார்ட்வேர்ஸும் இருக்குது. என்ன வேணாலும் அங்கே போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். அவ்வளோ என்ன ஓனர்னா கல்ல வெளியே ஏசியில் உட்காந்து ரூமில் உட்காந்து அப்படி கிடையாது, பக்கத்துலேயே உட்காந்துருவார். பில் செக்ஷனில் உட்காந்து பக்கத்து சொல்லிட்டே இருப்பார், என்னவா என்ன வேணும் என்ன வேணும் பார்த்துக்கிட்டு ஃபைலில் பண்ணிட்டு அவ்வளோ ஒரு பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு காரைக்கால் எலக்ட்ரிக்கல். கண்டிப்பாக போனீங்கன்னா உங்கள் வீடு கட்டணும்னா கண்டிப்பாக எல்லாரும் போய் வாங்கி பயன்பெறுங்க. காரை எலக்ட்ரிக்கல் ஓனர் ஒன்று சொன்னார் என்கிட்ட, நான் லால் சலாம் போல நடிச்சிருக்கேன்னு எனக்கு எப்படி தெரிஞ்சு தெரில. நான் இது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போட்டிருந்தேன்னா ஆக்சுவலாக அதை பார்த்துட்டு என்ன சொன்னார்னா, லால் சலாம் இஸ்மாயில் போட்டீங்க, சூப்பர் பேர் வச்சுட்டீங்க, உங்களுக்கு கை கொடுங்க, ஆ செம்ம அப்படின்றாரு. இன்னைக்கு எனக்கு மறக்க முடியாது. சரி ஓகே, அடுத்தது யாருன்னு பார்ப்போமா? விநாயகா எலக்ட்ரிக்கல்ஸ். ஓகேவா? அங்கே பார்த்தீங்கன்னா பீரோவு, ஃப்ரிட்ஜு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே தரமாக கொடுக்குறாங்க. டெலிவரியும் பண்ணுறாங்க. ஓகே, எல்லாமே இருக்குது. அங்கே போய் நீங்கள் வந்து பயன்பெறுங்க. டிவி வேணுமா, எல்சிடி வாங்கணுமா, எல்லா விநாயகர் ஸ்டோர் இருக்குது. அது இல்லாமல் விநாயகர் ஃபேன்சி ஸ்டோர் வச்சுக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் ஷாப்பிங்லாம் இருக்கிற அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் ஒரே இடத்துல பயங்கரமாக இருக்குது. அங்கே நீங்கள் பயன்பெறுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விநாயகர் ஸ்டோரில் வந்து ஃபேன்சி ஸ்டோர் வளையா இல்லை எல்லாம் என்னென்ன வேணுமோ எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அங்கே பயன்பெறுங்க. போய் செல்ஃபோன் வரைக்கும் இருக்குது. ஆக்சுவலாக என்ன வேணுமோ ஒரே இடத்துல எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற. கண்டிப்பாக விநாயகர் ஸ்டோருக்கு நான் போய் கேட்டேன், ஆட் கேட்டேன். சொன்ன உடனே சரி இஸ்மாயில் நீங்கள் பண்ணுங்கன்னாங்க. அவங்க ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா அக்சசரிஸ் எல்லாமே வச்சுக்கிறாங்க. நல்ல மனிதர், போனால் அன்பாக பாசமாக பேசுவார். ஒரு பொருள் 500 ரூபானா நான் போய் கேட்டேன்னா 100 ரூபா கம்மி பண்ணி கொடுப்பேன். சில நேரத்தில் 50 ரூபா கம்மி பண்ணி கொடுப்போம். ஒரு நல்ல மனிதர். கண்டிப்பாக ப்ளூடூத்லேருந்து அக்சசரிஸ் மொபைலுக்கு என்ன வேணுமோ எல்லாம் வச்சுக்கிறேன், நீங்கள் பயன்பெறுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன கடைன்னு பார்த்தீங்கன்னா தாதா ஸ்வீட் ஸ்டால். என்னக்கா தாதாங்கிறீங்கன்னா நாகூரில் தாதா ஸ்வீட் இருக்குது. நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். அது செம்மையாக இருக்கும், வேற லெவலில் இருக்கும். முந்திரி அல்வா சாப்பிட்ருக்கேன், பருத்தி கொட்டை அல்வா சாப்பிட்ருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் என்னென்னமோ அல்வா சாப்பிட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. காரைக்கால்லையே இல்லாத ஒரு அல்வா மாதிரி ஒரு அது எப்படி சொல்லுவாங்க, ரொம்ப சத்தான அல்வா அது. அது எனக்கு தெரியல. ஆக்சுவலாக ஆடு போடும்போது நான் சாப்பிடும்போது சொன்னாங்க, சாப்பிட்டேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு அப்ளை பண்ணுவேன். தாதா நானாக்கு வந்து கோடான கோடி நன்றி. ஓகேவா, எல்லாத்துக்கும் நன்றி தான். அவருக்கு ஒரு எனக்கு விளம்பரம் நாகூரில் இருக்கார், என்னை நம்பி கரெக்டாக அந்த ஆர்டர் கொடுத்தாரு. நானும் வந்து இடையில பேசுகிறேன்னா சப்போஸ் இப்போ அஞ்சு போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக நான் இங்கேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இதோ கண்டினியூட்டியாக உங்களுக்கு லைவும் வரும், வீடியோவும் வரும். இருந்தாலும் அவங்க சொல்லிக்கணுமே, அவங்க கொடுத்தவங்கள என்றைக்குமே மதிக்கணும் அப்படிங்கிற வீடியோ. அடுத்தது பார்த்தீங்கன்னா தாதா ஸ்வீட்டை சொல்லியாச்சா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க எல்லா கடை நம்பரும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன். வீடியோ அடுத்தடுத்தது கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்பெறுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த கடை வந்து காரை அல்வா கடை. ஓகேவா? அவங்க வந்து சூப்பரான டைப்பு. காரை அல்வா கடைன்னா வேளாங்கண்ணி அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம பிஸியாக இருக்கும், அவ்வளோ கூட்டங்கள் இருக்கும். காரைக்கால்லையே ஒரு ஃபேமஸான, காரைக்கால் என்ன ஃபேமஸ் கேட்டால் அல்வா அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு வந்து தாதா அல்வா மாதிரி இங்கே வந்து காரைக்கால் அல்வா ரொம்ப ஃபேமஸ்ஸு. அங்கே ஃப்ரான்ஸு சிம்பிள் போட்டிருப்பாங்க. வெளிநாட்டுக்கு போகிறவங்க எல்லாருமே வந்து அங்கேருந்து அல்வா வாங்கிட்டு போய் அங்கே பார்சல் பண்ணி கொடுப்பாங்க. தம் ரொட்டு, அல்வா, குலோப்ஜாம் இதெல்லாம் செம்ம ஃபேமஸுங்க. அதுவும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காரை, ஆமாம், அந்த லாஸ்ட்டில் பழைய சேகர் கடை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மிச்சர் இருக்குது, பகோடா இருக்குது, மெது பகோடா இருக்குது, எல்லாம் வச்சுக்கிறாங்க. கண்டிப்பாக அங்கே போய் பயன்பெறுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு ஆர்டர் கொடுத்தது வந்து காரையில் place golden dry fruits, Thirunallar Karaikal. இது golden dry fruits. Golden dry ஃப்ரூட்ஸ்னால் வந்து எப்படின்னா, இது கேட்கும்போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கா என்னன்னு பார்த்தீங்கன்னா சாக்லேட். ஓகேவா? அந்த கடைக்கு எங்கே இருக்குன்னா டார்லிங் ஏற்ற மாதிரி இருக்குது. நீங்கள் வெளிநாட்டில் வாங்கக்கூடிய அனைத்து இம்போர்ட்டட் சாக்லேட்டும் இருக்குது. ஓகேவா? ஒரு லவ்வருக்கு வாங்கணுமா, இவ்வளோ பெருசில் ஹார்ட் போட்டு வாங்கினா வாங்கலாம். கிஃப்ட்டு கொடுக்க இருக்கிறீங்களா, சாக்லேட்டாக கிஃப்டாக கொடுக்கலாம். நீங்கள் பயணத்துலேருந்து வாங்கிட்டு வராமல் இங்கேயும் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தனா கூட சரி லோக்கலில் வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பான்னு நம்ம அதே மாதிரி யோசிக்கவே மாட்டாங்க. உண்மையிலேயே வந்து அங்கேருந்து தான் வாங்கிட்டு வந்தாங்க. அங்கே அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. நாங்கள் ஆசைப்பட்டா நான் ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்தேன். சாக்லேட் சாப்பிட்டே அங்கே வந்து எப்படி இருந்துச்சு? கொல கொலன்னு இருந்துச்சா? செம்மையா எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சா? வாயில ஒட்டிக்கிட்டே இருந்துச்சியா? வாயில ஒட்டிகிட்டே இருந்துச்சு. நானும் சாப்பிட்டேன், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக அந்த கடைக்கு போனீங்கன்னா சாக்லேட் எல்லாமே இருக்குது. அது சத்தான உடம்புக்கு முந்திரியிலேருந்து முந்திரி அது இது அது சொல்ல முடியாதுங்க. எல்லாமே அத்திப்பழத்தை அல்வா, ஒரு மாதிரி மாம்பழம் ஃப்ரூட்ஸ், சாக்லேட்டு பயங்கரமாக எல்லாம் ஒரிஜினல். ஒரிஜினல் என்றைக்குமே ஒரிஜினல் தேடி போகிறது நல்லது. ஓகே, டூப்ளிகேட்டை தின்னுட்டு உடம்பு கேடாக்காமல் ஒரிஜினல் திங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரிஜினல் எல்லாமே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்லாம். அந்த மிட்டாய் கடைக்கு போய் எல்லா மிட்டாயும் வாங்கி நீங்கள் ஜாலியாக சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷா ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் இருக்குது. அது எங்கேன்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷா ஹோட்டல் இருக்குது. திருநள்ளாறு ரோடில் லாஸ்ட்டில் இருக்குது. பிரியாணிக்கு ஃபேமஸான பிரியாணி. ஓகேவா? பிரியாணி சாப்பிட்ணுன்னா நீங்கள் ஷா ஹோட்டலுக்கு போனீங்கன்னா சாப்பிட்டு பாருங்கள். நான் கூட வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் இதோட கொடுக்குறாங்க பாருங்கள். அப்படி தான் இருக்கும் பிரியாணி. ஓகேவா? நிறைவில மீதின் பிரியாணி எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட் அங்கே கிடைக்கும். நான் சாப்பிட்ருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். கண்டிப்பாக ஷா ஹோட்டல்லையும் போய் நீங்கள் பயன்பெறுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஆடு கொடுத்தது வந்து ஃபன் வேர்ல்டு கொடுத்துருக்காங்க. ஃபன் வேர்ல்டுனா என்னன்னா நமக்கு வீட்டில் ஃபர்னிச்சர் ஜாமான் இருக்குது தெரியுங்களா, அது எல்லாமே நீங்கள் வந்து வாங்கலாம். ஃபர்னிச்சர்னா சோபா எல்லாமே ஃபோன் பண்ணிங்கன்னா ஆர்டர் கொடுத்து நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். பெரிய பெரிய தொட்டிலாம் அப்படி ஆர்டர் மாதிரி எல்லாமே ஃபன் வேர்ல்டில் எல்லாமே இருக்குது. அது வந்து அதுவும் நீங்கள் வந்து நீங்கள் வாங்கணும்னா கண்டிப்பாக ஃபன் வேர்ல்டுக்கு போங்க, பயன்பெறுங்க அப்படிங்கிறது தான். அவரும் சூப்பரான டைப்பு. நான் கேட்ட உடனே ஓகேன்றாரு. அவருக்கு ஒரு மனமார்ந்த நன்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரியல் கல்ஃப் மந்தி, ஓகேவா? அந்த ரியல் கல்ஃப் மந்தி வந்து சூப்பருங்க. அந்த நானா வந்து செம்ம நானா. நமக்கு நாகூர் மெயின் ரோட்டில் தான் வச்சுக்கிறாரு, நிறைய பக்கத்தில் தான் இருக்குது மெயின் ரோட்டில். எப்போ போனாலும் அன்பாக பேசுவார். அவர் ஏற்கனவே சவுதியில் வந்து நிறையா பிரியாணிலாம் செஞ்சு அவர் வேலை பார்த்துருக்காரு, ஹோட்டலில் வேலை பார்த்துருக்காரு. இன்றைக்கி அந்த கடை வச்சுருக்காருன்னா பார்த்துங்க, அவ்வளோ பெரிய கடையை வந்து அவர் ஓனர் நடத்துகிறாரு. கூட்டங்களாக குமியும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ரியல் கல்ஃப் மந்திக்கு போங்க. ஒரு கல்யாணம்னா முன்னாடியே ஃபோன் பண்ணிட்டீங்கன்னா கல்யாணம் எல்லாருமே சாப்பிட்றதுக்கு பயங்கரமாக வச்சுருவாங்க. பர்த்டேனா ஃபோன் பண்ணால் ரெடியாக இருக்கும். நானும் ஃபோன் பண்ணுவேன், எனக்கு ரெண்டு ரெண்டு மந்தி வேணும் அப்படிம்பேன். வாங்க ஸ்மைலு அப்படிம்பாரு. நான் ஆச்சரியமாக இருக்கும், 2:30 மணி ஆச்சு லேட்டாக ஆச்சு சாப்பாடு கிடைக்க மாட்டேன். அப்படி ஒரு சாப்பாடை நமக்கு கொடுப்பாரு. அது வேறு லெவலில் இருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. அது கண்டிப்பாக நீங்கள் அங்கே போய் பயன்பெறுங்க. அடுத்து நமக்கு ஆடு கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜோதி ரெடிமேட்ஸ் அப்படிங்கிற மாதிரி நிறைவில வந்து பள்ளியாஸ்து, அந்த பள்ளியாஸ்து இல்லை, மேலப்பள்ளி ரோடு, மேலப்பள்ளி வாசல் ரோடுன்னு போட்டிருக்காரு. ஆக்சுவலாக விஷயங்கள்ல அங்கே இருக்குது. ஏற்கனவே சீனா கடை இருந்துச்சு, கோழி கடை. அந்த கடையில் வந்து அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ வந்து டைலர் கடை வச்சுருக்காரு. அவர் எனக்கு ஒரு ஆடு கொடுத்துருக்காரு, ஆட்டோ ஆடு கொடுத்துருக்காரு. மனதார அவரையும் நான் பாராட்டுறேன். ஜோதி ரெடிமேட்ஸில் வந்து கண்டிப்பாக ஜென்ஸுக்கு லேடிஸ்க்கும் கண்டிப்பாக அவங்க வந்து சூப்பராக தச்சு கொடுப்பாங்க ட்ரெஸ்ஸு. டிஸ்கிரிப்ஷன் நம்பர் வந்து எல்லா கடை நம்பர்களும் நம்பர் போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் அந்த கடையில் ஃபோன் பண்ணி நிறைய மக்களாக இருந்தீங்கன்னா ஒரு கிழிஞ்சி போயிடுச்சுன்னா தைக்கிறது கூட யோசனை பண்ணால் தச்சு கொடுப்பாரு. ஒரு அளவு நல்லா பெருசாக போயிடுச்சுன்னா கரெக்டாக பண்ணால் கட் பண்ணி கொடுப்பாரு. கண்டிப்பாக ஜோதி கடைக்கு கண்டிப்பாக போங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேஎஃப்சியில் பேர் வந்தோடனே ஒரு டிஃப்ரெண்ட் ஆகிடுச்சு. இந்த கடையில் தான் இப்போ நான் உட்காந்துருக்கேன். அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் அதான் சொல்லிட்டேன், ஏற்கனவே முன்னாடியே சொல்லிட்டேன், இதை பார்த்து சொல்லிட்டேன். எங்களுக்கு ஒரு ஐஸ் போயிட்டு இருக்குங்க, ஐஸ் ரொம்ப பிடிக்கும். இந்த கடைக்கு வந்து பாருங்க, கண்டிப்பாக நீங்கள் ஒரு நடம் வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருங்க. நீங்கள் நல்லா இருக்குன்னு கமெண்ட் போடுங்க. பட் நல்லா இல்லை அப்படி இப்படி சொல்ல சான்சஸே இல்லை, ஓகேவா? எனக்கு நேரம் வச்சு நான் ரொம்ப ஷார்ட்டாக முடிக்கினேன். அதனால வந்து இந்த ஜூஸ் கடைக்கு கண்டிப்பாக வாங்க, வந்து பயன்பெறுங்க. அப்படி காமிமா, அவங்க காமிமா, அப்படி காமிங்க. சரியான ஜூஸ் கடைங்க இது. ஆக்சுவலாக இவரை பார்த்துக்குங்க, இவர் வந்து பெரிய பெரிய டைரக்டர், மியூசிக் டைரக்டர் எல்லாத்துக்குமே ஜூஸ் கொடுக்குறாருன்னா பார்த்து காரை நிப்பாட்டிட்டு ஒரு ஜூஸ் குடிச்சு டீ குடிச்சிட்டு போகிற மாதிரி ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு போவார். அவங்க என்ன ஜூஸ் கேட்குறாங்களோ டைரக்டர், மியூசிக் டைரக்டர் இமான்லன்னு சரி, நான் ஏகப்பட்ட மியூசிக் டைரக்டர் சொல்லலாம், அப்படியே போட்டு நேச்சுரலாக கொடுப்பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இவர் நேச்சுரல், அதான் மெயின். இதுக்கு ஒரு நான் வீடியோ ஒன்று பண்ணுறேன். இவங்க வந்து ஓனர் வந்து ஆக்சுவலாக ஒரு ஊடுலாம் வந்து நேச்சுரலாக இருக்குன்னு, வெயில்லாம் பட்டா கூலிங்காக இருக்கிற மாதிரி ஒரு கான்டாக்டில் அந்த மாதிரிலாம் செஞ்சு அதுக்கப்புறம் அது தனியாக வீடியோ போடுறேன். அந்த மாதிரி மனிதருக்கு வந்து ஒரு ஜூஸ் கடை வச்சிருக்காருன்னா அது எப்படி நேச்சுரலாக கொடுக்கணும் நினச்சா இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க ஜூஸ் போடுறது வைக்கலாம். ஆனால் சென்னையிலேருந்து கொண்டு வந்து ஒரு ஃபைனலாக எத்தனையோ வருஷம் 20-25 வருஷமாக அங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க பிறகு அதுக்கப்புறம் இவர் இங்கே வச்சிருக்காருன்னா இந்த ஜூஸ் கடை கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்பெறுன்னு நான் பேசிக்கிட்டே இருக்கும்போது நான் ஜூஸ் கடையை நான் ஆட்டை போடுறேன். நீங்கள் பேர் அட்ரஸ் பார்த்து கண்டிப்பாக நீங்கள் வந்துருங்க. சிக்னல் பக்கத்தில் வந்து குருவி அப்போல்லாம் வைப்பாங்க, மீன் விற்பாங்க. இவரெல்லாம் மீன் ரொம்ப பிடிக்கும். மீன் பிடிக்குமா?
அந்த கடைக்கு தான் அதிகம் போவார். கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் ஆப்போசிட்டில் இருக்குது. அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சூப்பராக நீங்கள் ஜூஸ் சாப்பிட்லாம். மாம்பழம் ஜூஸு சாப்பிடலாம், மேங்கோ ஜூஸு சாப்பிட்லாம்,
நல்ல டிசைன்ல இருக்கு, குவாலிட்டியில நம்பர் 1 இருக்கு, கஸ்டமர் சர்வீஸும் ரொம்ப திருப்தியா இருக்கு.
சோ காரைக்கால் நம்ம கடை தான் கரெக்டான இடம்னு சொல்றீங்க.
எஸ், அதுதான் நம்ம சந்தோஷமான ஷாப்பிங்குக்கு எப்பவுமே பெஸ்ட்.
நம்ம கடை readymades textiles and home appliances, number 230 Thirunallar road, Periyapalli அருகில், காரைக்கால்.
ஏ மறந்துடாதியே, இதுதான் நம்ம ஊரு நம்ம கடை.
சாப்பிட்லாம். லெசி சாப்பிட்டேன் பாருங்க, அடாடாடாடா, வாழ்க்கையில் இந்த மாதிரி சாப்பிட்டோம்னாலும் எனக்கு எங்கேயும் தெரியலங்க. எத்தனையோ லெசி குடிச்சிருக்கேன், பஸ் ஸ்டாண்டில் குடிச்சிருக்கேன், அங்கே குடிச்சிருக்கேன், திருவாரூரில் குடிச்சிருக்கேன், காரைக்காலில் குடிச்சிருக்கேன், அங்கே குடிச்சிருக்கேன். ஆனால் இங்கே குடித்த மாதிரி நான் குடிச்சதே இல்லை. அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருந்துச்சு. ஏன்னா இந்த கற்று கத்துறேன்னு சொல்லி நினைக்காதீங்க, உண்மையை பேசும்போது தைரியமாக அழுத்தி சொல்லலாம் கண்டிப்பாக. ஓகேவா? கண்டிப்பாக அந்த கடைக்கு வந்து பயன்பெறுங்க, செம்மையாக இருக்கும். அந்த சாப்பிட்டு ஸ்மெல்ல சூப்பராக இருந்துச்சுப்பா. எங்கே பாருக்கா, வா சேர்ந்து சாப்பிட எனக்கு கூப்பிட்டு நானும் வரேன். செலவு வைக்க மாட்டேன், நீங்களும் சாப்பிட்ருங்க. ஓகேவா? அடுத்த வைப்போம். அடுத்த கடை வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி கன்சல்டேஷன். ஓகேவா? லட்சுமி கன்சல்டேஷன்னா பழைய காரு உங்கள்கிட்ட இருக்கா, விற்கணுமா, ஃபோன் பண்ணுங்க, உடனே எடுத்து விடுவார். ஓகேவா? காரு ஒன்று ஃபால்ட்டாக போயிடுச்சா, அதிகமாக இருக்கா, ஐயோ இதுக்கு செலவு பண்ணுறதுக்கு இப்போல்லாம் வண்டி விற்றுலாம் நினைக்காதீங்க, அவர்கிட்ட போங்க, பழைய ஜாமான் கொடுத்துருவாரு. எல்லா ஜாமானும் அவர்கிட்ட இருக்குது. பஸ்ஸுலேருந்து பென்ஸு கார் வரைக்கும் நீ பட்டு மனுஷன் பார்த்து மனுஷன், ஓ என் நண்பர் தான் அவர், அதான் மனுஷன் சொல்லிட்டேன். அவர் ஒரு யூடியூபர், அதெல்லாம் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கோம். சூப்பரான டைப்பு. உதிரி பாகங்கள் காரில் எல்லாமே கிடைக்கும். லட்சுமி அதாவது லட்சுமி வந்து பழைய கார், அவ்வளோதான். பழைய ஜாமான். உங்களுக்கு டோர் வேணுமா, அதை வச்சா உங்கள் வீட்டில் உடஞ்சி கிடக்கா டோரு கீரு கொடுத்தீங்கன்னா கூட எடுத்துகிட்டு போயிடுவார். ஓகேவா? இழுத்துட்டு போயிடுவார். கட்டி ஓடலனாலும் பரவாயில்ல, அவர் என்ன ஆனாலும் பரவாயில்ல, 4 வீல் பஞ்சரை கிடக்கு சொன்னால் கூட எடுத்துகிட்டு போயிடுவார். அதேமாதிரி உங்கள் செகண்ட்ஸில் கார் வேணும்னா தரமாக வாங்கி கொடுப்பாப்புல. அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. எனக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்தார் செகண்ட்ஸில், சூப்பராக இருக்குது. இனோவா மாதிரி பிக்கப்பாக இருக்குது. அதுக்குன்னு இனோவான்னு கேட்டுறாங்க, அது ஒரு கார். ஓகேவா? செம்மையாக இருக்கும். அவருக்கு ஒரு நன்றி. எனக்கு ஆடு கொடுத்ததுக்கு கோடான கோடி நன்றி. லட்சுமி என்னப்பா எனக்கு ஒரு ஆளுக்கு கோடா கோடி சொல்ல, மற்றவங்களுக்கு கூட சொல்ல மாட்டேன்னு நினைக்காதீங்க. எல்லாருக்குமே கோடான கோடி நன்றி தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா முடிய போது. அடுத்தது பார்த்தீங்கன்னா த மென்ட்டு. ஓகேவா? நான் கூட ஸ்டார்டிங்கில் சொல்லல, இப்போ சொல்கிறேன். அந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மென்ட்டு வந்து ஆக்சுவலாக மாரியம்மன் கோவிலில் இருக்குது. ஆக்சுவலாக சூப்பரான ஒரு ரெஸ்டாரண்ட்டு. அங்கே போனீங்கன்னா எல்லாமே இருக்குது. ஓகேவா? நான் அங்கே போய் நான் ஜூஸ் சாப்பிடல, அதெல்லாம் நான் ஜூஸ் எப்படி இருக்குது, இங்கே நல்லா இருந்துச்சு, அங்கே எப்படி இருந்துச்சுன்னு நான் சொல்லலை. ஆனால் அங்கே வந்து நான் சவர்மாலாம் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. அப்புறம் நான் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பிரியாணி சாப்பிட்டேன். பாக்கி அங்கே இருக்குது எல்லாமே சாப்பிட்டேன், எல்லாமே செமையாக இருந்துச்சு. ஜூஸ் ஒன்றே சாப்பிடல. ஆனால் இதுக்காண்டி அதுக்காக நான் சொல்ல வரல. வேண்டாம் மேடத்திட்ட கேட்டுங்க, நான் ஜூஸ் ஆர்டர் பண்ணவே இல்லை இது வரைக்கும். ஒரு நாள் அங்கே சாப்பிட்டு சொல்கிறேன். கண்டிப்பாக அங்கே எல்லாமே இருக்குது. எத்தனை மணிக்கு, 11 மணிக்கு போனீங்கன்னா நீங்கள் ஆர்டர் கால் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. வந்து கவனிப்புலாம் சூப்பராக இருக்கும். ஒரு ஃபேமிலியாக உட்காந்து சூப்பராக இந்த மென்ட்டில் சாப்பிட்லாம். இந்த மெண்டுக்கு போங்க, ஒரு ஃபாரினில் எப்படி ஹோட்டல் இருக்குமோ அந்த மாதிரி ஸ்டைலிங்கில் பண்ணியிருப்பாங்க. மேடம் வாய்ப்பு கொடுத்தா அங்கே ஒரு நல்ல வீடியோ பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா Kirubai natural foods tiffin centre. Kirubai natural Kirubai natural tiffin சென்டருங்க. அது வேற ஒன்றும் இல்லை, கிருபைனா ஒரு கிறிஸ்டின் அவங்க, அதனால கிருபைன்னு வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக நீங்கள் அங்கே போனீங்கன்னா காலையில் பூரியா இருக்கும், வடை இருக்கும், இட்லி இருக்கும். ஈவினிங் பார்த்தீங்கன்னா பரோட்டா வச்சுருப்பாங்க. அதுவும் நம்ம வீடியோ எடுத்து போடுவோம். நமக்கு ஆடு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அவங்க புதுசாக கடை திறந்துருக்காங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் மார்க்கெட் பக்கத்தில் திறந்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கோடான கோடி நன்றி. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, இப்போ தான் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மாஸ்டர் தேவை. நல்லா ஒரு பரோட்டா போடுற மாதிரி நம்பர் இருந்தால் கண்டிப்பாக அங்கே போயிடுங்க. நல்ல சம்பளத்துக்கு உங்களை சேர்த்துப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஎஸ்ஆர் தங்க மாளிகை போயிடுவோம். பிஎஸ்ஆர் தங்க மாளிகை வந்து சூப்பரான டைப்பு. நான் நேராக போனேன், ஐயா இந்த மாதிரி, ஐயா இந்த மாதிரி, ஐயா இந்த மாதிரி லைவ் லைவ் அப்படின்னா போட்டுக்கப்பா செஞ்சுக்கப்பா அப்படின்ட்டாரு. உடனே ஆடெலாம் கொடுத்தாரு. சூப்பரான ஒரு அவர் மனசு மாதிரி எல்லாருக்கும் வரும். ஆனால் அவருக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். சூப்பராக. அதேமாதிரி கேஷியராக இருப்பார். அவரு ரொம்ப ஒரு அன்பான பாசமாக எவ்வளோ அன்பாக என்னை பேசினார். நானும் அவங்க ஆடு எடுத்துக்காண்டே கொடுக்குறேன். பிஎஸ்ஆருக்கு போங்க, சீட்லாம் போடுறாங்க. அது என்னென்ன விஷயங்கிறது வந்து நான் தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன். ஆக்சுவலாக அந்த பக்கம் கூடு வரல, ஆக்சுவலாக அதனால் போட முடியல. அதனால வந்து நான் அடுத்த வீடியோ பண்ணும்போது கண்டிப்பாக நான் பண்ணிடுறேன். அடுத்து பிஎஸ்ஆர் கண்டிப்பாக போய் எல்லாம் பயன்படுங்க, சீட்டு போடுங்க, வேறு லெவலில் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்கி, ஓகேவா, ஜட்டி கடை, ஓகேவா, ஜாக்கி ஜட்டி கடை. அடுத்தது பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஸ்கூலில் எல்லாமே இருக்குது. அங்கேயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நானும் அங்கே போய் கேட்ட உடனே எனக்கு ஆட் கொடுத்தாரு. அவர் யாருன்னு கூட எனக்கு தெரியாது. கடை திறந்து அவங்க விசிட்டிங் கார்டு கூட அடிக்கலை. நான் போன உடனே இஸ்மாயில் நீங்கள் பண்ணுங்க செய்யுங்கன்னு சொன்னார். அவருக்கு ஒரு கோடான கோடி நன்றி. அது கண்டிப்பாக நீங்கள் போய் பயன்பெறுங்க அப்படிங்கிறது தான். பாரதியார் ரோடு அம்மையார் கோயில் அருகில் இருக்குது. கண்டிப்பாக போய் நீங்கள் பயன்பெறுங்க. நல்ல ஒரு பிராண்டடாக போடணும்னு நினச்சிங்கன்னா, பிராண்டடாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அங்கே போய் பயன்பெறுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இன்னும் கோல்டன் லாட்ஜ் நாகூரில் இருக்குது. அவங்களும் எனக்கு ஆடு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நன்றி. கோல்டன் லாட்ஜ்னா எந்த ஒரு நடிகர் எந்த ஒரு விஐபி வந்தாலும் அந்த கோல்டன் லாட்ஜ் தான் போவாங்க, ஓகேவா. நானும் அங்கே போயிடுவேன், <laughs> மைக்கை தூக்கிட்டு போயிடுவேன், பேட்டி எடுப்பேன். அங்கே இருக்கிற மனிதர்லாம் வந்து தங்கமான மனிதருங்க லாட்ஜி, ஓகேவா. சூப்பரான லாட்ஜி. நேச்சு அப்படியே ஒரு எப்படின்னா நம்ம போகிறது புக் பண்ணிட்டோன்னா அவ்வளோ பல பலன்னு சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நான் அந்த கோல்டன் லாட்ஜுக்கு போங்க. தராகுக்கு பேக் சைடில் தான் இருக்குது. அது சூப்பரான லாட்ஜி, நீங்கள் போய் பயன்பெறணும் அப்படிங்கிறது தான். நீங்கள் முன்னாடி போனால் கான்டாக்ட் நம்பர் எல்லாம் இருக்கும், நான் எல்லாத்தையுமே நான் கொடுத்துட்றேன். இதில் ஒன்றா பேச முடியாது. அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவரும் எனக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சலாம், ஓகேவா. ஓகே, இதோ முடிச்சுப்போம். ரொம்ப பேசுனா நல்லா ஆடு எனக்கு கொடுத்தவங்களை பற்றி நான் பேசியே ஆகணும், ஓகேவா. அப்புறம் பேசக்கிட்ட என்னங்க இருக்குது அதில் மேலே அவங்க இந்த உலகமே இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த ஹந்திரியை வந்து அவங்க இந்த இத்தனை பேருமே எனக்கு கொடுத்த ஆதரவு தான், ஓகேவா. என்றைக்கும் நான் அவங்கள மறக்க மாட்டேன். இதேமாரி அடுத்த வருஷமும் கொடுக்கணும். தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் வந்து என்றைக்குன்னு இப்போ சொல்லிடுறேன். ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு 20, நாளைக்கு 21 நம்ம கச்சேரி எடுப்போம். அதுக்கப்புறம் 22ஆம் தேதி கொஞ்சம் 22ஆம் தேதி காலையில் போட ஆரம்பித்தாலும் வீடியோ போட ஆரம்பிச்சிருவேன். இல்லை எடிட்டிங் ஒர்க்லாம் பக்காவாக எனக்கு இருக்குது. ஏன்னா மிக்சிங்கில் பண்ணேன், 4-5 கேமரா பண்ணுறதுனால. 21, 21, 23ஆம் தேதி கண்டிப்பாக நான் வீடியோ போட்டுருவேன்.
டெய்லி ஒரு வீடியோ வரும். காலையில் ஒரு வீடியோ வரும், மத்தியானம் ஒரு வீடியோ, ஈவினிங் ஒரு வீடியோ. சூப்பராக இருக்கும், அச்சீட்டில் இருக்கும். யாரையும் கொஞ்சம் கொஞ்சம் நான் மிஸ் பண்ணல. எல்லாமே சின்ன சின்ன பிள்ளைகளும் அழகாக டான்ஸ்லாம் ஆடிருந்துச்சு. அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட்ஸில் இறக்கி விட்டே இருப்பேன். டிஸ்கிரிப்ஷனில் வந்து இத்தனை கடையும் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருவேன், நம்பரும் கொடுத்துருவேன் அந்த ஷார்ட்ஸ் கீழே. அப்போ நீங்கள் பார்த்துங்க. கண்டிப்பாக நான் சொன்ன எல்லா கடைக்கும் போய் பயன்பெறுங்க. கண்டிப்பாக எல்லாமே நின்றுட்டு இருக்காங்க. என்னோட கேமராமேன் நின்றுட்டு இருக்காங்க. அப்படி காமியா என்னோட கேமராமேன் தீன் இருக்காப்புல, தீன் என்னை உழைக்கிறாப்புல. எனக்கு இன்றைக்கி தான் ஜாயின் பண்ணியிருக்காரு. எனக்கு ஒரு சாங்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு. நல்ல மனிதர். என் மகன் சன்னு ஃபமீன் எடுத்துகிட்டு இருக்காப்புல. தனியாக வீடியோ அது, அதை நான் உங்களுக்கு போடுவேன். என் பையன் குடிச்சிட்டாப்புல. இது சாப்பிடு எப்படின்னு சொல்லு, சாப்பிடு. குடிச்சிட்டாப்புல. இது வந்து சஃபீனு, சாப்பிடுப்பா சஃபீனு. கண்டிப்பாக இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து நாங்கள் லைவ் போக போகிறோம். ஹந்திரியை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் கொடுங்க. நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. நான் உங்கள் ஆர்டிஸ்ட் ஸ்மைல், உங்கள்கிட்ட விடைபெற உங்கள் ஆர்டிஸ்ட் ஸ்மைல் விடைபெறல. வாங்க ஹந்திரிக்கு போயிடுவோம். Bye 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 bye.